ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் எதனால் போடலன்னா என் ஃபோன் டிஸ்பிளே போயிடுச்சு, அதனால தான் போட முடியல. இப்போ நான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டேன். ஒரு ரெண்டு பெரிய மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கணும்ல, அதோடு கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச சாந்து அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தேங்காயும் கடலையும் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ குழம்பு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேவையான அளவுக்கு மீன் குழம்பு மசாலா தான் சேர்த்துக்கிட்டேன். அது போட்டு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கிளறி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும், அப்போ தான் பச்சை வாசம்லாம் போகும். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு தான் மீன் மசாலா போட்டுகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக கடல மாவு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் உதிராது. இப்போ நான் அதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுவி வச்ச மீனை குழம்புல சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் மீன் நல்லா திருப்பி விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும் மீன். ஒரு 10 நிமிஷம் கழித்து மல்லித்தூள் தூவி இறக்கிக்கோங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு மீன் வறுக்கிறதுக்கு தான் தோசைக்கல்லில் தான் வறுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். இப்போ தோசைக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தோசைக்கல் காஞ்சதும் மீன் எடுத்து தோசைக்கல் மேலே வச்சிட்டேன். பாருங்கள், மீன் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ கருவேப்பிலை எதுக்கு வச்சேன்னா கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான் வச்சேன், கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒன் சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பிடலாம். பாருங்கள், திருப்பிடுறேன். நல்லா வேகட்டும். அப்போ வெந்தால் தான் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க, நல்லாயிருக்கும் மீன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்றேன். பாருங்கள், இப்போ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் எல்லா மீனையும் பொரிச்சிட்டேன். அடுத்தது சாப்பிட வேண்டியது தான். இப்போ நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றோம். மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நெக்ஸ்ட் டே ஈவினிங் எடுத்தது. ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பால் பண்ணைக்கு தான் போனோம். அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட. ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்கும். நான் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் தான் வாங்கிட்டேன், எனக்கு அதுதான் பிடிக்கும். பாப்பாவுக்கு வந்து கப் ஐஸ் வாங்கிட்டோம். எல்லோரும் வெளியே நின்று சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.